சூரா முர்சலாத் எடுங்க, அப்பதான் விளங்கும். அது நீங்கள் குர்ஆன்ல கொடுக்குற முர்சலாத் எடுங்க. சூரா ஜுசு அம்மைக்கு முந்தி உள்ள சூரா. முர்சலாத் 77வது சூரா. ஏன்னா நேரம் பொறுமதியானது. ஒரு ப்ரோக்ராமாவது கேட்டால் அதை சரியாக அந்த வாழ்க்கையில் மறக்காது, மறக்கிற சாமான் ஒன்று இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸ்ரத் உம்மு ஃபதுல் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நபி அவங்க கடைசியாக தொழுவிச்ச தொழுகை மக்ரிபுடைய தொழுகை. நபி அவங்க கடைசியாக தொழுவிச்சது மக்ரிப் தொழுகை தான். ஏன்னா இஷா தொழுகை நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மயக்கம் வந்துட்டு 3 தடவை குளிச்சாங்க, 3 தடவையும் மயங்கி மயங்கி விழுந்துட்டாங்க. அப்போ மக்ரிப் தொழுகை தான் கடைசியாக தொழுவிச்சே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மக்ரிப் தொழுகையில் இந்த சூறாவை தான் ஓதினாங்க, சூரா முர்சலாத். இந்த சூரத்துல் முர்சலாத்து தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முடிய நரைக்க வச்சிட்டு ஓதிட்டு போகல. நரைக்க வைச்ச முடி சூறாக்கள்ல இது முக்கியமான சூறா. இது இறங்கினது எப்பண்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜில் இருக்கும் பொழுதுதான். அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு சொல்றாங்க, இந்த சூறாவை நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நாவிலிருந்தே படிச்சேன், நேரடியா படிச்சேன். வ இன்ன ஃபாஹு லருதப், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாய் காயல், அதுக்கெல்லாம் படிச்சுட்டேன். நபி அவங்க ஓதுவாங்க, நான் பாடமாக்கிட்டேன். ஏனெண்டா இதுல பாருங்க, 10 தடவை அல்லாஹ் ஒரு வார்த்தையை மீட்டி மீட்டி கொண்டு வரான். என்ன வார்த்தை அது? வயலு யௌமஇதில் லில் முகத்திபீன். உலகத்தில் உள்ள எல்லா பொய்யர்களுக்கும் ஒரு எச்சரிக்கை தான். யார் அல்லாஹ்வை மறுக்கிறாங்களோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுக்கிறாங்களோ, அவ்வளோ பேருக்கும் அல்லாஹ் 10 எச்சரிக்கை சொல்லிருக்கிறான். இதுல இதுல அல்லாஹ் 3 கேள்வி கேட்கிறான் எங்களை பார்த்து. இது குர்ஆன் வந்து சஹாபாக்களுக்கு இறங்கினது மட்டுமில்லை, எங்களுக்கு சேர்த்தாரு. தற்காலத்தில் உள்ள பிரச்சனைக்கு தீர்வு குர்ஆனுக்கு இருக்குதான்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? பதில் இருக்குது. அந்த தீர்வை தேடி எடுக்கிறது யார்? இதுதான் பிரச்சனை. இப்ப நீங்க 10 லட்சம் முஸ்லீம்களை சேர்த்து நீங்க ஒரு கேள்வி ஒன்று கேளுங்க, யாராவது ஒரு ஆள் எழும்புங்க பார்ப்போம். 10 லட்சம் பேர்ல முழு குர்ஆனும் தெரிஞ்ச ஒரு ஆள் எழும்புங்க. போன், லேப்டாப் ஒன்றும் இருக்கப்படாது. என்ன இருக்கப்படாது? போன் இருக்கப்படாது, லேப்டாப் ஒன்றும் இல்லை. உங்களுக்கும் இதுவரைக்கும் 50 வயசு 60 வயது குர்ஆன் தெரிஞ்ச ஒரு ஆள் எழும்புங்கண்டா எழுப்பாற்ற கஷ்டம் தான். கஷ்டமா லேசா சொல்லுங்களேன் நீங்க. சூரத்துல் ஃபாத்திஹாலிருந்து சூரத்துல் நாஸ் வரைக்கும் தலையில ஏத்தின ஒரு ஆள் உங்களுக்கு தேடுறது கஷ்டம். ஏன்னா குர்ஆன் லேப்டாப் அழிஞ்சிரும், போன் இதெல்லாம் போயிடுமே. குர்ஆன் இருக்கணும் இங்கே தான், இங்கேயும் இங்கேயும் தான். ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கற்றுக் கொடுத்த முறை அதுதான். குர்ஆன் எங்கட கல்புல தலையில ஓடிட்டு இருக்கணும் குர்ஆன். அதனாலதான் இந்த சூரத்துல் முர்சலாத்தையாவது இந்த ஒரு மணித்தியாலத்துக்கு பிரயோஜனப்படுத்துங்க. ஏன்னா பயான இதால கேட்டு இதால விட்டுட்டு போய்த்துருவோம். இந்த குர்ஆன் உடையல, குர்ஆன் உடையல எங்கட கடைசியாகவும் இதை ஓதிட்டு மௌத்தாயிட்டோம்டா பாக்கியசாலி ஆயிரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி தொழுகையில் ஓதின சூரா பாருங்க, வல் முர்சலாத்தி உர்ஃபா ஓதுங்க. ஃபல் ஆசிஃபாத்தி அஸ்ஃபா
والعاصفات عصفا
والناشرات نشرا
والناشرات نشرا
فالفارقات فرقا
فالفارقات فرقا
فالملقيات ذكرا
فالملقيات ذكرا
عذرا أو نذرا
عذرا أو نذرا
إنما توعدون لواقع
إنما توعدون لواقع
فإذا النجوم طمست
وإذا النجوم
وإذا السماء فرجت
وإذا السماء
وإذا الجبال نسفت.
وإذا الجبال نسفت.
وإذا الرسل أقتت.
وإذا الرسل أقتت.
لأي يوم أجلت.
لأي يوم عجلت.
ليوم الفصل.
ليوم الفصل.
وما أدراك ما يوم الفصل.
وما أدراك ما يوم الفصل.
ويل يومئذ للمكذبين.
ويل يومئذ للمكذبين.
எத்தனாவது? முதலாவது. என்ன சொல்றான் அல்லாஹ் இதுக்கு இடையில? தர்ஜுமா செஞ்சுட்டு போல சும்மா ஷார்ட் விளக்கத்தை சொல்றேன். காத்தின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். வல் முர்சலாத்தி உர்ஃபா ஃபல் ஆசிஃபாத். ஒவ்வொரு காத்து இருக்கு, காத்துட வகைகள் இருக்குது. காத்துட இப்போ உதாரணமா தமிழ்ல சொல்றேன்னா ஸ்ரீலங்கால கச்சான் காத்தும்பாங்க. ஒரு காத்து கேள்விப்பட்டிருப்பீங்க, கச்சான் காத்து. ஒரு காத்து இருக்குது, எத்தனையோ காத்து இருக்குது. அந்த காத்தெல்லாம் குர்ஆன்ல இருக்குது. சபான்னு ஒரு காத்து இருக்கு, சபா. அல்லாஹ் ஆத் கூட்டத்தை அழிச்சு தப்பூர் என்ற காத்தால, காத்துடைய வகைகள். சரி, அதில் அல்லாஹ் 4 5 வகையான அல்லது 4 வகையான காத்துல சத்தியம் பண்றான். இதுல சத்தியம் செய்துட்டு அல்லாஹ் சொல்றான், வாக்களிச்சதெல்லாம் நடக்கும். இன்னமா துஅதூன லவாகியா. அல்லாஹ் வாக்களிச்செல்லாம் நடக்கும். எப்ப நடக்கும்? இந்த நட்சத்திரத்துக்கு ஒளி இல்லாம போகுமே. ஃபைதா நுஜூமு துமிசத் வஇதா ஸமாஉ ஃபுரிஜத். வானம் வெடிக்குமே. அப்ப எப்ப? எதிர்காலத்துல நடக்கிறத குர்ஆன் சொல்லியிருக்கு. பயத்தாட்டு. நட்சத்திரம் ஒளியிலிருந்து போகும், வானம் வெடிக்கும் என்றா யாருக்கு பயம் வராது. அடுத்தது வஇதல் ஜிபாலு நுசிஃபத். மலைகள் எல்லாம் இருந்த இடத்தை விட்டு நகர்ந்துரும். அப்ப நடக்கும் இன்ஷா அல்லாஹ் சொல்றார். வஇதர் ருசுலு உக்கிதத். ரசூல்மார்கள் எல்லாம் வார நேரம் அது. குர்ஆன், இஸ்லாம், அல்லாஹ் பொய் என்று சொல்றவங்க முழிக்கிற நேரம். அல்லாஹ் சொல்றான், லிஅய்யி யௌமின் உஜ்ஜிலத். எந்த நாளைக்காக அல்லாஹ் பிற்படுத்தி வச்சிருக்கிறான்? அதுதான் லியௌமில் ஃபஸ்ல். என்ன நாள்? தீர்ப்பு வழங்குற நாள். குர்ஆன்ல கியாமத்துடைய நாளைக்கு 30 பேர் இருக்குது. எத்தனை பேர் இருக்குது குர்ஆன்ல? துனியாவுக்கு ஒரே ஒரு பேர் தான், துனியா தான். கியாமத்துடைய நாளைக்கு எத்தனை பேர் இருக்கு குர்ஆன்ல? ஏன் அது வந்து லேசான நாள் ஒன்று இல்லை.
இன்றைக்கு உலகத்தை எவ்வளோ பேசுறோமோ அந்த அளவு கூட கியாமத்தை பேசுறது இல்லை. அது பெரிய ஒரு ஃபங்க்ஷன். அது கியாமத்துடைய ஃபங்க்ஷன்ல முழு உலக மக்களும் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஃபங்க்ஷன் நடக்கும். ஹுசைன் ரதி அல்லாஹ்வோட தலையை வெட்டினாங்க, வெட்டி பிளேட்ல அனுப்பினாங்களா இல்லையா? அல்லாஹ் இதுக்கு தீர்ப்பு கொடுத்துட்டானா கொடுக்கலையா? இன்னும் கொடுத்துட்டானா கொடுக்கலையா? கொடுக்கல. அல்லாஹ். ஹஸ்ரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம தெரியும் உங்களுக்கு. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டு கேட்டு கிடைச்ச பிள்ளை. வாப்பா உமானும் தொழுதுட்டு இருப்பாங்க பக்கத்துல பக்கத்துல. கடைசி காலத்துல அல்லாஹ் சொன்னான், பிள்ளைய தாரன், நான் தான் பேர் வைக்க போறேன். யஹ்யான்னு அல்லாஹ் தான் பேர் வச்சது. ரெண்டாவது அல்லாஹ் சொன்னான், இவருக்கு பெண்களுடைய ஆசை இல்லை, இவர் ஹசூர், இவருக்கு கல்யாணம் முடிக்க வேண்டிய தேவை இல்லை, ஹசூர். ஆனா அந்த காலத்துல இருந்த பெண் இவரை விரும்பினார், இவரை முடிக்கும், அவருக்கு ஆசை இல்லையே. அந்த பெண்ணை அந்த நாட்டு மன்னன் விரும்பினான், அவன் முடிக்கணும். அப்ப அந்த பெண் சொன்ன ஒரே ஒரு வேண்டுதல் என்ன தெரியுமா? யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்துடைய தலை எனக்கு ஒன்று. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் மிஹ்ராப்ல தொழுதுட்டு இருக்கிறாங்க, பின்னால வந்து தலையை வெட்டிட்டு போயிட்டான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் சலாம் கொடுத்துட்டு பார்க்கறாங்க, மகண்ட தலையில் எப்படி இருக்கு, தலையை ஒட்டேலும் அது போறோம். அல்லாஹ் இதுக்கு இன்னும் தீர்ப்பு கொடுக்கல, தீர்ப்பு இருக்குது. இப்ப எங்கட காலத்துல எத்தனை விஷயத்தை பார்த்துட்டோம் நாங்க, எவ்வளவு அநியாயம் நடக்குது, நடக்குதா இல்லையா? அநியாயம், அநியாயத்தை கேட்கல, அப்படி அநியாயம் நடக்குது. அப்ப இதுக்கு தீர்ப்பு இல்லையான்னு நீங்க கேட்கலாம். அதுதான் பதில் சொல்றேன் நான், அதுதான் பதில் சொல்றேன். ஹுசைன் ரதியல்லாஹுவோட தலையை வெட்டினத்துக்கே அல்லாஹ் தீர்ப்பு கொடுக்கல, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துடைய தலையை வெட்டினவனுக்கே தீர்ப்பு கொடுக்கல, மையத்தை பத்த வச்சவனுக்கு தீர்ப்பு கொடுத்துட்டான் அல்லாஹ். மையத்தையில பத்த வச்சவனுக்கு தீர்ப்பு கொடுத்துட்டான் அல்லாஹ். தீர்ப்பு இருக்குது, இது தீர்ப்பு அல்ல. இதெல்லாம் பள்ளி உடைச்சவனுக்கு தீர்ப்பு இருக்குது. நாங்க அப்ப இருந்தே அதானே சொல்லிட்டு வாரோம், தீர்ப்பு இருக்குது, அவசரப்படாது. எப்ப? லியௌமில் ஃபஸ்ல் வமா அத்ராக மா யௌமுல் ஃபஸ்ல். தீர்ப்புடைய நாளண்டா என்ன? மா அத்ராக கேள்விப்பட்டீங்க, மா அத்ராகன்னு குர்ஆன்ல வருதா? லைலத்துல் கத்ருடைய சூறாவிலே இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக அல் காரிஆ மல் காரிஆ. குர்ஆன்ல 13 வமா அத்ராக இருக்கு. ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, ஓதக்குள்ள கொஞ்சம் நோட்டமிட்டு ஓதுங்கன்னு சொல்றேன். சும்மா அந்த இங்கிலீஷ் பேப்பர் வாசிக்கிற மாதிரி வாசிச்சிடாதீங்க.
குர்ஆன்ல 13 வமா அத்ராக்க இருக்குது. அதுல ஒன்றுதான் இது. வமா அத்ராக மா யௌமுல் ஃபஸ்ல். தீர்ப்புடைய நாள்ண்டா என்ன? முதலாவது நம்ம அல்லாஹ் சொல்றான், வயலு யௌமஇதில் லில் முகத்திபீன். அந்த நாள் பொய்யர்களுக்கு நாசம் கிடைக்கிற நாள் அந்த நாள். முதலாவது. இது மாதிரி சகோதர சகோதரிகளே 10 தடவை இந்த சூறால பின்னால வருது. அந்தந்த இடத்துல நித்தாட்டினால் பாருங்க அப்படின்ட்டு அல்லாஹ் முதலாவது கேள்வி எங்களை பார்த்து கேட்கிறான். எங்களை பார்த்து முதல் கேள்வி பாருங்க, என்ன ஓதுங்க? அலம் நுஹ்லிகில் அவ்வலீன். ஓதுங்க.
ألم نهلك الأولين
ثم نتبعهم الآخرين
ثم نتبعهم الآخرين
كذلك نفعل بالمجرمين
كذلك نفعل بالمجرمين
ويل يومئذ للمكذبين.
ويل يومئذ للمكذبين.
இவ்வளோ கேள்வியை கேட்டுட்டு அல்லாஹ்வோட விட இதுதான். என்ன கேட்கிறான் அல்லாஹ்? ஹிஸ்டரி படிச்சு தானா எங்களுக்கு. என்ன ஹிஸ்டரி? இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச ஹிஸ்டரி எல்லாம் 60 வருஷம் 70 வருஷம் தான். எங்கள்கிட்ட ஹிஸ்டரியை கேட்டால் நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் பிறக்க போல ஜேஆர் ஆண்டாரு, அமெரிக்காவை டபிள்யூ புஷ்ஷா இருந்தார் நாங்கள் பிறக்கிற நேரம், அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும். அல்லது ஈராக்ல சதாம் இருந்தார், லிபியால கதாஃபி இருந்தார், இப்படிதான் எங்களோட ஹிஸ்டரி தெரியும். அல்லாஹ் சொல்லித்தாரான், இந்த உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து இது வரைக்கும் உள்ள ஹிஸ்டரி என்ன கேட்கிறான்? அலம் நுஹ்லிகில் அவ்வலீன். இதுக்கு முன்னால வாழ்ந்தவங்களை நான் அழிக்கலையா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கிட்டத்தட்ட இப்பைக்கு 5000 வருஷத்துக்கு முந்தி, ஃபிரௌன், நம்ரூத், இவங்கெல்லாம் அழிக்கலையா நான்? சும்ம நுதுபிஉஹுமுல் ஆகிரீன். அதுக்கு பிறகு வந்த ஒவ்வொரு சமூகத்தை அவனை அழிச்சு என்ன?